வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நேற்று இராணிப்பேட்டை மாவட்டம் போளிப்பாக்கம் கிராமத்தில் மிகவும் பழமையான கோவில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில். இந்த கோவிலில் ஆடி மாத சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு ஊர் மக்களால் பொங்கலிட்டு வழிபாடு செய்தனர். மேலும் ஆலயத்தின் சார்பில் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு மேற்கூரையாகப்பட்டது பாறையால் மூடப்பட்டிருக்கும் என்பது ஒரு தனி சிறப்பு. அந்த வீடியோ காணொளி நம் பொறா இணையதள நேயர்களுக்காக. பொறா பக்தி செய்திகள் வாசிப்பது உங்கள் போளிப்பாக்கம் பொறாக்குமார், இராணிப்பேட்டை மாவட்டம். வணக்கம்.
அங்கம் சிலித்தாட மாரியம்மா, சிங்கமேல ஏறி வாடியம்மா.
மாரியம்மா சிங்கம் வெளியேறி மாரியம்மா.
அண்ட நடுங்கிட மாரியம்மா, எங்க ஆத்தா மகமாயி வாடியம்மா.
மாரியம்மா எங்க ஆத்தா மகமாயி மாரியம்மா.
இல்லை வனத்தவளே காளியம்மா காளியம்மா, சிம்மரதத்தவளே ஓடி வாடியம்மா வாடியம்மா.
இல்லை மறுத்தவளே காளியம்மா காளியம்மா, சிம்மரதத்தவளே ஓடி வாடியம்மா மாரியம்மா.